அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு பட்டாணி குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இந்த பட்டாணி குழம்பு வந்து கறி குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டாணியை வந்து நைட்டே நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டேங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பட்டாணியை வந்து வேக வச்சுக்கலாம். பட்டாணி குழம்பும் வாழைக்காய் வறுவல் தாங்க இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டாணி வந்து வேக வச்சுக்கிறேன். பட்டாணி வந்து வெந்து வரட்டுங்க. இங்கிட்டு வந்து குழம்பு வந்து நம்ம தாளிச்சுக்கிடலாம். கடாயில் வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு 20 சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 10 பல்லு பூண்டுங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 10 கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதங்கி வரட்டும் வெங்காயம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த குழம்புக்கு வந்து நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்க போகிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த மிளகாய்த்தூள் வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. எண்ணெயிலே பாருங்கள் நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே எண்ணெய் வந்து மேலே வந்து அப்படியே பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் பாருங்கள் மேலே பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்த உடனே நல்லா கொதிச்சு வரட்டுங்க தண்ணி. பட்டாணி குழம்புக்கு வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாங்க. ஒரு 3 பீஸ் 4 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி வந்து கொரகொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ வேக வச்ச பட்டாணி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து அந்த தேங்காய் கூட சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ வேக வச்ச பட்டாணியை வந்து சேர்த்துக்கிறேன். பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதாக சேர்த்துக்கலாம்.
தேங்காய் எல்லாம் ஊற்றியாச்சுங்க. இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து என்னடா தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். நான் வந்து 2 வேளைக்கு வச்சுக்கிருவேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து கெட்டியாக சாப்பிட்ணும்னா தண்ணியை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிளேட் போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. அடுத்து வந்து வாழைக்காய் வந்து அதே குக்கர்லேயே வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ண வாழைக்காவை குக்கரில் சேர்த்துக்கிறேன். புரட்டாசி மாதத்தில் என்னடா குழம்பு வைப்போன்னு எல்லாருக்கும் குழப்பமாகவே இருக்கும். இந்த மாதிரிலாம் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் சேர்த்த உடனே அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கணுங்க. குலுக்கிட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் வரட்டும். பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நல்லா வறுத்துக்கிறலாம். நிலக்கடலையும் பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி பொடி பண்ணிக்கிறேன் மிக்சி ஜாரில். இப்போ வாழைக்காய் வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு முழு பூண்டை வந்து தோலோடய இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்த உடனே பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு அந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. இப்போ வந்து அந்த பொடி பண்ண அந்த நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வாழைக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கிட்டு வந்து வாழைக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல்.